ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் பண்ணேன். குக்கரு குக்கரில் நல்லா ஒரு கால் டம்ளர் எண்ணெய் ஊற்றிட்டு கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதையும் வணக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலை போட்டேன். நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நல்லா வெஜிடபிள் ரைஸ்க்கு நல்லா ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். அப்போ தான் அது ஒரு தனி சுவை தரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா வணக்கிக்கிட்டேன். இப்படி வீக்லி ஒன்ஸ் வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ணால் நமக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும். டெய்லி சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது எல்லா காயும் நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுட்டேன். தயிர் ஒரு கரண்டி ஊற்றிருந்தேன். அது பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக மிளகா பொடியும் போட்டுக்குவேன். இது பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் புது அரிசின்றனால கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி கம்மியாகவே போட்டுக்கிட்டேன். இது கொதிச்சிருச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா நூடுல்ஸ்க்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நூடுல்ஸ் மசாலா போட்டு கலந்துக்கிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு நூடுல்ஸை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்தேன். அதையும் அதோடு கலந்துக்கிட்டேன். நூடுல்ஸ் மசாலா போ போட்டனால அது ஒரு தனி டேஸ்ட்டு. இப்போல்லாம் நூடுல்ஸ் பேக்கெட்லேயே மசாலாவும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்குள்ளே வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆச்சு. Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.